பண்ருட்டி அங்கு செட்டிபாளையம் பகுதியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம். பண்ருட்டி அடுத்த அங்கு செட்டிபாளையம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பண்ருட்டி ஒன்றிய பெருந்தலைவர் சபா பாலமுருகன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். அதனையடுத்து கர்ப்பிணி பெண்களுக்கு பரிசு பெட்டகங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஆதி திராவிடர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, காவல்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, கூட்டுறவுத்துறை, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஆகிய பதிமூன்று அரசு துறைகள் மூலம் மக்களுக்கு பல்வேறு சேவைகள் வழங்கப்படுகின்றன. இந்த பதிமூன்று அரசு துறை அதிகாரிகளுடன் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம்களில் மக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது முப்பத்தி ஐந்து நாட்களுக்குள் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு தீர்வுகள் காணப்படுகின்றன. பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை மனுக்களை அளித்துள்ளனர். இதில் அப்பகுதியைச் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி செயலாளர்கள், திமுக கிளைக்கழக செயலா செயலாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.
வருகிறது. அந்த வகையில் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் நகரப்பகுதிகளில் பெரும் வரவேற்பை பெற்றதை அடுத்து கிராம பகுதிகளில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த பண்ருட்டி வட்டாரத்தில் இது இன்று நடைபெறும் முகாம்.
அவர்களால் துவங்கப்பட்டு நகரப்பகுதிகளிலே முதலில் அறிமுகப்படுத்தப்பட்டு நகரப்பகுதியிலே மக்களிடையே மிக வெகு வெகு விமர்சையாக அது ஒரு சக்சஸ்ஃபுல்லாக நடந்ததன் காரணமாக இந்த திட்டமானது கிராம மக்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டு இப்பொழுது ஒவ்வொரு வட்டாரத்திலும் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்கள் எப்பொழுதும் மக்களுக்கு என்ன செய்தால் மக்கள் வந்து சந்தோஷமாக இருப்பார்கள் என்பதை சிந்தித்ததன் பொருட்டு அதன் ஒரு விளைவாக இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் உதித்தது. இங்கே பேசிய நமது ஒன்றிய கவுன்சிலர், நமது வட்டாட்சியர் மற்றும் பலர் எல்லோரும் எடுத்து கூறியது போல இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் தலைவர் அவர்கள் மக்களை அவர்கள் அவர்களுக்கு அவர்கள் விரும்பும்.